உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய கஷ்டங்கள் ஒரே நாளில் காணாமல் போனால் எப்படி இருக்கும்? இது ஏதோ கற்பனை கதை போல தோன்றலாம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் பின்பற்றிய 3 சக்தி வாய்ந்த ஆன்மீக பயிற்சிகள் நம் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான தொடக்கத்தை ஒரே நாளில் ஏற்படுத்த முடியும் என்று வழிகாட்டுகின்றன. அந்த பயிற்சிகளை பகவான் கிருஷ்ணர், நாரதர் மற்றும் லக்ஷ்மி தேவிக்கிடையே நடக்கும் ஒரு அழகான உரையாடலின் வழியே தெரிந்து கொள்வோமா? வாருங்கள், அந்த தெய்வீக ரகசியங்களை அறியத் தயாராகுவோம். நம்மில் பலரும் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனை வராதா என்று காத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த ஒரே ஒரு நாள், அந்த ஒரே ஒரு நிகழ்வு நமது துக்கங்கள், கவலைகள், கடன் பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் என எல்லாவற்றையும் மாற்றிவிடாதா என ஏங்குகிறோம். விதி வலியது என்றும் கர்மவினை தீர காலம் எடுக்கும் என்றும் நாம் கேள்விப்பட்டிருந்தாலும் மனதின் ஒரு மூலையில் ஒரு அற்புதம் நிகழ்ந்துவிடாதா என்ற நப்பாசை இருக்கத்தானே செய்கிறது. அந்த அற்புதம் நமக்கு உள்ளேதான் இருக்கிறது என்றும் அதை ஒரே நாளில் வெளிக்கொண்டு வர முடியும் என்றும் பகவான் கிருஷ்ணரின் ஞானம் நமக்கு வழிகாட்டினால் எப்படி இருக்கும்? வாருங்கள், ஒரு கற்பனைக்கு செல்வோம். வைகுண்டத்தில் பாற்கடலின் நடுவே ஆதிசேஷன் மீது அரிதுயிலில் இருக்கிறார் பகவான் ஸ்ரீமன் நாராயணன். அன்னை லக்ஷ்மி தேவி அவரது பாதங்களை வருடிக் கொண்டிருக்க அங்கே தேவலோக சஞ்சாரியான நாரத மகாமுனிவர் வருகிறார். பிரபஞ்சம் முழுவதையும் சுற்றி வரும் அவருக்கு மனிதர்களின் மனதில் எழும் அதே கேள்வி அவருக்கும் எழுகிறது. அந்த தெய்வீக உரையாடல் இன்று நமது வாழ்க்கையை மாற்றப்போகும் 3 ரகசியங்களை நமக்கு வழங்கப் போகிறது. நாராயணா நாராயணா என்ற நாம சங்கீதத்துடன் வைகுண்டத்தின் வாசலை அடைந்தார் நாரதர். அவரது குரலை கேட்டதும் கருணைக்கடலான பகவான் புன்னகையுடன் கண்விழித்தார். லக்ஷ்மி தேவியும் நாரதரை வரவேற்று அமரச் சொன்னாள். எல்லாம் அறிந்திருந்தாலும் ஒன்றும் அறியாதவர் போல பகவான் கேட்டார். நாரதா, உம்முடைய முகத்தில் ஒரு பெரிய கேள்வி தெரிகிறதே, என்ன விஷயம்? உலக மக்களின் நலம்தானே? அதற்கு நாரதர், பகவானே, கருணைக்கடலே, பூலோகம் சென்றிருந்தேன். அங்கு மனிதர்கள் படும் பாட்டை பார்க்கும்போது என் மனம் வேதனைப்படுகிறது. அவர்கள் உங்களை வணங்குகிறார்கள், விரதமிருக்கிறார்கள், பூஜைகள் செய்கிறார்கள். ஆனாலும் துன்பங்கள் தீர்ந்த பாடில்லை. பலர் கடவுளே, இந்த ஒரு நாள் என் வாழ்க்கையை மாற்றிவிடு என்று கதறுகிறார்கள். என் கேள்வி இதுதான். யுகங்களாக தொடரும் கர்மவினையின் தாக்கத்தை ஒரே நாளில் மாற்றி அமைக்க முடியுமா? ஒரு மனிதன் ஒரே நாளில் தன் துத்தங்களிலிருந்து விடுபட்டு ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க முடியுமா? அப்படி ஒரு வழி இருக்கிறதா என்று பணிவுடன் கேட்டார். அன்னை லக்ஷ்மி தேவி புன்னகைத்து, நாரதா, உமது கேள்வி நியாயமானது. ஆனால் விதைத்தவன் விதைத்ததை அறுவடை செய்ததே ஆக வேண்டுமல்லவா? பூர்வஜன்ம வினைகள் ஒருவரின் விதியை நிர்ணயிக்கும்போது ஒரே நாளில் அது எப்படி மாறும் என்று கேட்டாள். இப்போது பிரபஞ்சத்தின் நாயகனான பகவான் கிருஷ்ணர் ஒரு மர்ம புன்னகையை உதிர்த்தார்.
லக்ஷ்மி, நீ சொல்வதும் சரிதான். ஆனால் ஒரு விவசாயி தனது நிலத்தில் உள்ள களைகளை ஒரே நாளில் அகற்றி புதிய பயிர் நடுவதற்கு நிலத்தை பக்குவப்படுத்த முடியுமல்லவா? அதுபோல மனிதன் தனது மன நிலத்தை பக்குவப்படுத்தினால் ஒரே நாளில் ஒரு புதிய தொடக்கத்திற்கான விதையை ஊன்ற முடியும். அந்த விதை மிக விரைவில் வளர்ந்து அவனது விதியையே மாற்றியமைக்கும் சக்தி கொண்டது. அதற்கு 3 சக்தி வாய்ந்த பயிற்சிகள் உள்ளன. அதை செய்பவன் மாற்றத்தை உடனடியாக உணரத் தொடங்குவான் என்றார். நாரதரின் கண்களில் ஆர்வம் மின்னியது. நாமும் அந்த ரகசியங்களை கேட்போம். பகவான் கிருஷ்ணர் தொடர்ந்தார். நாரதா, மாற்றத்திற்கான முதல் படி மாற்றத்தை எதிர்ப்பதை நிறுத்துவதுதான். மனிதனின் பெரும்பாலான துக்கங்களுக்கு காரணம் நடந்து முடிந்தவை மற்றும் தற்போது நடந்து கொண்டிருப்பவை ஆகியவற்றுடன் அவன் நடத்தும் முடிவில்லாத மனப்போராட்டம்தான். ஒரு ஆற்றின் வலுவான நீரோட்டத்திற்கு எதிராக ஒருவன் படகை செலுத்தினால் என்ன ஆகும்? அவன் தன் முழு பலத்தையும் பிரயோகித்தும் படகு முன்னோக்கி செல்லாது. மாறாக அவன் களைத்துப் போவான், விரக்தி அடைவான். ஆனால் ஒரு புத்திசாலி என்ன செய்வான்? முதலில் நீரோட்டத்தின் வேகத்தை ஒப்புக்கொள்வான், அதனுடன் மோதுவதை நிறுத்துவான். பிறகு நீரோட்டத்தின் திசைக்கு ஏற்ப படகை திருப்பி அந்த ஆற்றலையே தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வான். வாழ்க்கையும் அப்படித்தான். எனக்கு ஏன் இது நடந்தது, எனக்கு ஏன் நான் கஷ்டப்படுகிறேன் என்று புலம்பிக் கொண்டே இருந்தால் படகு முன்னோக்கி செல்லாது. எனவே முதல் பயிற்சி இதுதான், முழுமையான ஏற்பு. இன்று இந்த நொடியில் உங்கள் வாழ்க்கையில் என்னவெல்லாம் இருக்கிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். எந்தவிதமான புகாரும் இல்லாமல், ஆம், இதுதான் என் தற்போதைய நிலை என்று முழு மனதுடன் ஒப்புக்கொள்ளுங்கள். உடலில் ஒரு நோயா? ஆம், இந்த நோய் இருக்கிறது என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். கடன் பிரச்சனையா? ஆம், எனக்கு கடன் இருக்கிறது என்று ஒப்புக்கொள்ளுங்கள். ஒரு உறவில் சிக்கலா? ஆம், இந்த உறவு இப்போது இப்படித்தான் இருக்கிறது என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றுக்கொள்வது என்பது சரணடைவதோ தோல்வியை ஒப்புக்கொள்வதோ அல்ல. அது தேவையற்ற மனப்போராட்டத்தை நிறுத்தி உங்கள் சக்தியை சேமிக்கும் ஒரு யுக்தி. நீங்கள் ஒரு முறை இதுதான் நிலைமை என்று ஏற்றுக்கொண்ட மறுகணமே உங்கள் மனதில் ஒருவிதமான அமைதி பரவுவதை உணர்வீர்கள். ஏன், எப்படி என்ற கேள்விகள் ஓய்வடைந்து, சரி, இப்போது என்ன செய்யலாம் என்ற கேள்வி பிறக்கும். அந்த அமைதியான மனநிலையில்தான் தீர்வுக்கான வழி தெளிவாக புலப்படும். ஒருவர் தன் வீட்டில் தீப்பற்றி எரிகிறதைக் கண்டால், ஐயோ என் வீடு ஏன் எரிகிறது என்று புலம்பிக் கொண்டே இருந்தால் வீடு முழுவதும் எரிந்துவிடும். ஆனால் ஆம், தீ பிடித்துவிட்டது என்று ஏற்றுக்கொண்டவன் அடுத்த கணமே தண்ணீரை தேடி ஓடி தீயை அணைக்க முயற்சிப்பான். ஏற்பு உங்களை செயலற்றவர்களாக ஆக்காது, அது உங்களை புத்திசாலித்தனமாக செயல்பட வைக்கும். எனவே ஒரே நாளில் உங்கள் வாழ்வில் மாற்றத்தை உணர வேண்டுமானால் இன்று நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம் சண்டையிடுவதை நிறுத்துவதுதான். மூச்சை ஆழத்தில் இழுத்து, நான் அனைத்தையும் அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன் என்று உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். அந்த நொடியில் உங்கள் தோள்களிலிருந்த பெரும் பாரம் இறங்குவதை உணர்வீர்கள். அந்த அமைதிதான் மாற்றத்திற்கான முதல் விதை.
நாரதர் பகவானின் வார்த்தைகளால் மெய்மறந்து போயிருந்தார். ஆஹா பகவானே, எவ்வளவு எளிமையான மற்றும் சக்தி வாய்ந்த உண்மை! ஏற்றுக்கொண்ட பிறகு மனம் அமைதியாகிவிடுகிறது. அந்த அமைதி மனதில் அடுத்ததாக விதைக்க வேண்டிய விதை என்ன என்று கேட்டார். பகவான் புன்னகைத்தார். நாரதா, களைகள் நீக்கப்பட்ட நிலத்தில் இப்போது நாம் புனிதமான விதையை விதைக்க வேண்டும். அதற்கான தெய்வீக சக்தியை பெறுவதற்கு பிரபஞ்சமே நமக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கியுள்ளது. அதுதான் பிரம்ம முகூர்த்தம். சூரியன் உதிப்பதற்கு சுமார் 1.5 மணி நேரத்திற்கு முன்பு, அதாவது காலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான காலமே பிரம்ம முகூர்த்தம். படைப்பு கடவுளான பிரம்மாவின் பெயரில் இந்த நேரம் அழைக்கப்படுவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அந்த நேரத்தில் பிரபஞ்சத்தின் ஆற்றல் மிகவும் தூய்மையாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருப்பதாக ஞானிகள் கூறுகிறார்கள். வளிமண்டலத்தில் பிரான் சக்தி, அதாவது உயிராற்றல் நிறைந்து காணப்படும். அந்த நேரத்தில் நீரை மனிதர்கள் எதை நினைக்கிறார்களோ அது பல மடங்காக பெருகி உங்கள் ஆழ்மனதில் பதியும். எனவே இரண்டாவது பயிற்சி, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பிரபஞ்சத்துடன் உங்களை இணைத்துக் கொள்வது. மாற்றத்தை விரும்பும் அந்த நாளில் அலாரம் வைத்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருங்கள். எழுந்தவுடன் படுக்கையை விட்டு எழுந்து முகத்தை கழுவி ஒரு அமைதியான இடத்தில் அமருங்கள். என்ன செய்ய வேண்டும்? மிகவும் எளிமையானது. கண்களை மூடி உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்துங்கள். உள்ளே செல்லும் ஒவ்வொரு மூச்சும் பிரபஞ்சத்தின் தெய்வீக சக்தியை உங்களுக்குள் கொண்டு வருவதாகவும், வெளியே செல்லும் ஒவ்வொரு மூச்சும் உங்களுக்குள் இருக்கும் கவலைகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் வெளியேற்றுவதாகவும் நினையுங்கள். ஒரு 10 நிமிடம் இதை செய்யுங்கள். அதன் பிறகு இரு கைகளையும் கூப்பி உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை மனதார நினையுங்கள். மந்திரங்கள் தெரிய வேண்டிய அவசியமில்லை. உங்கள் இருதயத்திலிருந்து வரும் வார்த்தைகளால் பேசுங்கள். இறைவா, இந்த புதிய நாளை எனக்கு வழங்கியதற்கு நன்றி. இன்று என் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கமாக இருக்கட்டும். என்னுக்குள் இருக்கும் சக்தியை நான் உணரவும், என் கடமைகளை சிறப்பாக செய்யவும், என் மனதில் அமைதியையும் அன்பையும் நிரப்ப எனக்கு வழிகாட்டு என்று கேளுங்கள். அல்லது நன்றி உணர்வை வெளிப்படுத்துங்கள். உங்களிடம் இருக்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் சுவாசிக்கும் காற்றுக்கு, குடிக்கும் தண்ணீருக்கு, உங்கள் குடும்பத்திற்கு, உங்களுக்கு கிடைத்த அனுபவங்களுக்கு என உங்கள் நன்றியை தெரிவிக்கும்போது இல்லை என்ற எண்ணம் மறைந்து எல்லாம் இருக்கிறது என்ற நிறைவான உணர்வு பிறக்கும். இந்த நேர்மறை உணர்வு அன்றைய தினம் முழுவதும் உங்களை பாதுகாக்கும் ஒரு கவசம் போல செயல்படும். இந்த பிரம்ம முகூர்த்த பயிற்சியை ஒரே ஒரு நாள் செய்து பாருங்கள். அன்று முழுவதும் உங்கள் மனதில் ஒரு விவரிக்க முடியாத புத்துணர்ச்சியும் தெளிவும் ஆற்றலும் இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் உங்கள் விதமே மாறியிருப்பதை நீங்கள் உணரக்கூடும். உங்கள் உள்ளுணர்வு கூர்மையாவதை நீங்கள் கவனிப்பீர்கள். ஏனென்றால் நீங்கள் அன்றைய தினத்தை மற்றவர்களைப் போல அவசரமாக தொடங்கவில்லை. நீங்கள் பிரபஞ்சத்தின் சக்தியுடன் இசைவித்து உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி நாளை தொடங்கியிருக்கிறீர்கள். இந்த ஒற்றை பயிற்சி உங்கள் அன்றைய தினத்தின் தன்மையை மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையின் திசையையே மாற்றும் வல்லமை கொண்டது.
கிருஷ்ணர் கூறி முடித்ததும் அன்னை லட்சுமி தேவி தன் பங்கிற்கு பேசத் தொடங்கினார். krishna, நீங்கள் சொன்னது முற்றிலும் உண்மை. பிரம்ம முகூர்த்தத்தில் பெறும் அந்த தெய்வீக சக்தியை நாள் முழுவதும் சிதறாமல் காக்கவும் அதை பன்மடங்கு பெருக்கவும் ஒரு வழி இருக்கிறது. அதுவே பக்தி. நாரதா, பக்தி என்பது வெறும் சடங்குகள் மட்டுமல்ல, அது ஒரு மனநிலை. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலையும் இறைவனுக்குச் செய்யும் அர்ப்பணிப்பாக மாற்றுவதே உண்மையான பக்தி. காலையில் எழுந்தவுடன் இந்த நாள் இறைவனின் பரிசு என்று நினைப்பது பக்தி. உங்கள் கடமையை செய்யும்போது இதை நான் இறைவனின் சேவையாகச் செய்கிறேன் என்று நினைப்பது பக்தி. அப்போது கிருஷ்ணர் மீண்டும் தொடர்ந்தார். லக்ஷ்மி தேவி சொல்வது மிகச் சரியானது. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றப்பட்ட தீபம் நாள் முழுவதும் பக்தி என்னும் எண்ணெயால் சுடர்விட்டு எரிய வேண்டும். இப்போது அந்த நாளின் முடிவில் நம்மை அறியாமல் சேர்ந்த எதிர்மறை ஆற்றல்களை கரைப்பதற்கான இறுதி பயிற்சியை செய்ய வேண்டும். ஒரு நாளில் நாம் எவ்வளவு நேர்மறையாக இருந்தாலும் நம்மை அறியாமலேயே சில தவறுகள் நடக்கலாம். பிறரின் எதிர்மறை எண்ணங்கள் நம்மை தாக்கலாம். இவற்றை அன்றைய தினமே சுத்திகரித்துவிட வேண்டும். இந்த சுத்திகரிப்பிற்காக பிரபஞ்சம் நமக்கு அளித்திருக்கும் மற்றொரு அற்புதமான நேரம்தான் பிரதோஷ காலம். சூரியன் மறைவதற்கு முன்னும் இரவு தொடங்குவதற்கு முன்னும் உள்ள காலம், அதாவது 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரமே பிரதோஷ காலம். இந்த நேரத்தில் பரமசிவன் ஆனந்த தாண்டவம் புரிவதாகவும் 33 கோடி தேவர்களும் அவரை வழிபடுவதற்காக கூடுவதாகவும் ஐதீகம். எனவே இந்த நேரம் தோஷங்களையும் எதிர்மறை சக்திகளையும் களைவதற்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. ஆகவே மூன்றாவது பயிற்சி இதுதான், பிரதோஷ காலத்தில் பிரார்த்தனை செய்வது. மாற்றத்தை நீங்கள் விரும்பும் அந்த நாளின் மாலையில் வேலைகளை சற்று நேரம் ஒதுக்கி வைத்துவிட்டு அருகிலுள்ள ஒரு சிவாலயத்திற்குச் செல்வது மிகச் சிறந்தது. முடியாவிட்டால் உங்கள் வீட்டிலேயே ஒரு விளக்கை ஏற்றுங்கள். அந்த விளக்கின் ஒளியில் உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனதார நினையுங்கள். கைகளை கூப்பி முழுமையான பணிவுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். சர்வேஸ்வரா, இன்று காலை முதல் இப்போது வரை நான் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகளை மன்னியுங்கள். சிந்தனையாலோ சொல்லாலோ செயலாலோ பிறரை புண்படுத்தியிருந்தால் என்னை மன்னியுங்கள். எனக்குள் சேர்ந்திருக்கும் பொறாமை, கோபம், பயம் போன்ற அனைத்து எதிர்மறை சக்திகளையும் இந்த பிரதோஷ வேளையில் அழித்து என் மனதை மீண்டும் தூய்மையாக்கு. எனக்கு ஞானத்தையும் தெளிவையும் அமைதியையும் வழங்கு என்று மனமுருகி வேண்டுங்கள். இந்த பிரதோஷ வழிபாடு என்பது ஒரு நாளின் கணக்கை அன்றே நேர் செய்வது போன்றது. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் பெற்ற நேர்முறை சக்தியை இந்த வழிபாடு மீண்டும் புதுப்பித்து இரட்டிப்பாக்குகிறது. இது உங்கள் ஆழ்மனதில் பதிந்திருக்கும் பழைய கர்ம வினைகளின் பதிவுகளை மெல்ல மெல்ல கரைக்க உதவும் என்று நம்பப்படுகிறது.
இந்த 3 பயிற்சிகளையும் பாருங்கள் நாரதா என்று கிருஷ்ணர் விளக்கினார். ஏற்பு, அதாவது நிகழ்காலத்துடன் சண்டையிடுவதை நிறுத்தி மனதின் சுமையை குறைப்பது. பிரம்ம முகூர்த்தம், பிரபஞ்ச சக்தியுடன் இணைந்து நேர்மறையாற்றலை நிரப்புவது. பக்தி மற்றும் பிரதோஷ வழிபாடு, நாள் முழுவதும் தெய்வீக உணர்வுடன் இருந்து மாலையில் எதிர்மறை ஆற்றல்களை கரைத்து மனதை சுத்திகரிப்பது. இந்த மூன்றும் ஒன்றோடொன்று இணைந்தவை. இந்த சுழற்சியை ஒரே ஒரு நாள் முழுமையான நம்பிக்கையுடனும் அர்ப்பணிப்புடனும் செய்பவனின் வாழ்வில் மாற்றம் என்பது தவிர்க்க முடியாதது. அவனுடைய உள்ளத்தில் ஒரு பேரமைதி உண்டாகும். அவனுடைய பார்வையும் சிந்தனையும் செயலும் மாறும். அந்த மாற்றம் வெளியே உள்ள சூழ்நிலைகளையும் மெல்ல மெல்ல மாற்றத் தொடங்கும். இது ஒரு தொடக்கம். அந்த மகத்தான தொடக்கம் அந்த ஒரே நாளில் நிகழ முடியும். பகவான் கிருஷ்ணர், லக்ஷ்மி தேவி மற்றும் நாரதர் இடையேயான இந்த தெய்வீக உரையாடலின் மூலம் நாம் நம் வாழ்க்கையை ஒரே நாளில் மாற்றுவதற்கான 3 சக்தி வாய்ந்த பயிற்சிகளைக் கண்டோம். முதலாவது, ஏற்றுக்கொள்ளுதல். உங்கள் வாழ்க்கையில் இப்போது இருக்கும் பிரச்சனைகள், சூழ்நிலைகள் என அனைத்தையும் எந்தவிதமான புகாருமின்றி அப்படியே ஏற்றுக்கொள்வது. மனப்போராட்டத்தை நிறுத்துவதே மாற்றத்தின் முதல் படி. இரண்டாவது, பிரம்ம முகூர்த்த தியானம். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பிரபஞ்சத்தின் தூய்மையான சக்தியுடன் உங்களை இணைத்துக் கொள்வது. சில நிமிடம் தியானம் செய்வதும் நன்றியுணர்வுடன் பிரார்த்தனை செய்வதும் அன்றைய தினற்கான நேர்மறையாற்றலை உங்களுள்ளே நிரப்பும். மூன்றாவது, பக்தி மற்றும் பிரதோஷ வழிபாடு. செய்யும் ஒவ்வொரு செயலையும் இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் மனோபாவத்துடன் செய்வது. மேலும் மாலையில் பிரதோஷ வேளையில் விளக்கை ஏற்றி அன்றைய தினம் சேர்ந்த எதிர்மறை எண்ணங்களை கரைக்க மனமுருகி பிரார்த்தனை செய்வது. நண்பர்களே, இந்த 3 பயிற்சிகளுக்கும் பெரிய செலவோ கடினமான முயற்சியோ தேவையில்லை. தேவையெல்லாம் உங்கள் வாழ்வில் ஒரு மாற்றம் வேண்டும் என்ற உண்மையான விருப்பமும் நம்பிக்கையும் தான். இன்று முதல் இந்த மூன்றில் ஏதேனும் ஒன்றை மட்டுமாவது செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்படும் மாற்றத்தை நீங்களே உணர்வீர்கள். அந்த ஒரு நாள் உங்கள் வாழ்வில் மிக முக்கியமான நாளாக மாறலாம். நாரத முனிவர் பகவானின் பாதங்களில் விழுந்து வணங்கினார். பகவானே, மனிதகுலத்தின் மீது நீங்கள் வைத்திருக்கும் கருணையை என்னவென்று சொல்வேன்? இந்த எளிய மற்றும் சக்தி வாய்ந்த உண்மைகள் நிச்சயம் பலரின் வாழ்க்கையை ஒளிரச் செய்யும். இந்த ஞானத்தை நான் பூலோக மக்களுக்கு எடுத்துச் செல்கிறேன் என்று கூறி விடைபெற்றார். இந்த தெய்வீக ஞானம் உங்கள் வாழ்வையும் ஒளிரச் செய்யட்டும். மாற்றம் என்பது எங்கோ வெளியே இருந்து வருவதில்லை, அது நமக்குள் இருந்துதான் தொடங்குகிறது. அந்த தொடக்கத்திற்கான திறவுகோல் இப்போது உங்கள் கையில் இருக்கிறது.
இந்த வீடியோவில் பகிரப்பட்ட கருத்துகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த தெய்வீக பயிற்சிகள் உங்கள் வாழ்விலும் நல்ல மாற்றங்களை கொண்டு வரட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிர்ந்து கொண்டு அவர்களும் இந்த ஞானத்தை அறிய உதவுங்கள். இந்த பயிற்சிகள் குறித்த உங்கள் கருத்துக்களையும் அனுபவங்களையும் கீழே கமெண்டில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொருவரின் கருத்தும் எங்களுக்கு மிகவும் மதிப்புள்ளது. நன்றி. நாராயணா.